அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். எம்பி நவாஸ் கனியின் அட்டூழியம், விஸ்வரூபம் எடுக்கும் திருப்பரங்குன்ற விவகாரம், எகிரி துடித்த சுந்தரவள்ளி அண்ட் திருமுருகன் காந்தி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையிலும் முருக பக்தர்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையிலும் அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடான திருப்பரங்குன்ற மலையில போயிட்டு மாமிசத்தை உண்டு மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை அரங்கேற்றிருக்காங்க எம்பி நவாஸ் கனியினுடைய ஆட்கள். அது மட்டும் இல்லாம காவல்துறையை மிரட்டக்கூடிய தோணியில எம்பி நவாஸ்கனி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், இப்படியே சண்டை போட்டிருந்தா எப்படி, யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சீமானினுடைய வீட்டை முற்றுகையிட முயன்ற இந்த கருப்பு சட்டை கூட்டத்துக்கும் seeman தரப்புக்கும் இடையில மிகப்பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. அதுல நம்முடைய சுந்தரவல்லி மேடமும் திருமுருகன் காந்தியும் ஓடி வந்து பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. முதல் விஷயம், திருப்பரங்குன்றம் மலை விசஸ் சிக்கந்தர் மலை. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கடந்த சில நாட்களா திருப்பரங்குன்றம் மலையை வைத்து என்ன மாதிரியான வேலைகளை ஒரு சில அமைப்புகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அங்க அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடான நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அங்க இருக்கு. அதே போல காசி விஸ்வநாதர் திருக்கோயிலும் மலையினுடைய உச்சியில் இருந்துட்டு இருக்கு. பல பல ஆண்டு காலமா நம்முடைய மூதாதையர்கள் தொடங்கி இப்ப வரைக்கும் எக்கச்சக்கமான பக்தர்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மலையில வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளிவாசலும் அங்க இருக்கு. பள்ளிவாசலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொடர்ந்து அங்க வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கும் இதற்கும் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்த ஒரு சூழல்ல ஒரு குறிப்பிட்ட அமைப்பு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு மலையை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா நாங்க போயிட்டு மலைக்கு மேல போயிட்டு நாங்க ஆடு கோழியை வெட்டி சமவந்தி விருந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை அடிச்சு வெளியிட்டு இருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுக்கு முருக பக்தர்கள் மத்தியிலும் இந்துக்கள் மத்தியிலும் ஒரு கோபத்தையும் ஒரு எரிச்சலையும் ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. ஜமாத்தை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் ஆடு தூக்கிட்டு வந்து நாங்கள் மேலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதற்கு தடை விதிக்கப்பட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியா எம்பி நவாஸ்கனி அவர்கள் நேற்று என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு சில ஆட்களை கூட்டிட்டு வந்து நாங்க இங்கு இருந்து இறைச்சியை சமைச்சு நாங்கள் கொண்டு போயிட்டு மலை மேல உட்காந்து சாப்பிடுவோம், என்ன பண்றீங்களோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி காவல்துறையை மிரட்டக்கூடிய வகையில ஒரு வீடியோ வெளியாகிருக்கு.
வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேற எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்க போறா, ஏதாவது ரிஸ்க், ஒரு ரெஸ்கியூ இருந்தால் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார். அன்னைக்கு வந்தனாலே தெரியல, நான் ரெகுலராக.
இந்த சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்ட்ரிக்டாக இருக்குது அது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்ட்டாங்க.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதான் ஃபாலோ பண்ணுறோம், மற்றபடி
சரி, நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வரவங்களை சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படியெல்லாம் இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறோம்.
சரி,
பிரச்சனை இல்லை.
எவ்வளவு பேர் நேரத்தில் இன்னைக்கு எவ்வளவு பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார் நீங்கள்.
அதான் ரெகுலரா வரவங்க போறாங்க,
ஏ சார், உணவுப் பொருள்
சார் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரெகுலரா வரவங்க போறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
இல்ல, உணவுப் பொருள் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு போட முடியும்.
நான்வெஜ்
இல்ல, அவர் சொல்லட்டுங்க.
இது கேட்டு தான் சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறேன்.
பிரியாணி கொண்டு போகிறாங்க, சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதுனா எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி, ஆடு கோழி
மற்றபடி ஆடு
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறாங்க.
பாக்குங்க. நான் கொஞ்சம் இங்க வழிபட போறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம இவ்வளவு காலமா எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ரெஸ்ட் கொடுக்குறது. சரிங்க சரிங்க
கமிஷன்காரர் தான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசா ஒன்றும் நீங்க சலுகை கொடுக்க வேணாம், புதுசா ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க.
ஏற்கனவே இத்தனை வருஷமா இல்ல டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
தடை பண்ணியிருக்கிறது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான்.
ஆர்டர்
ஆமா, சொல்லியிருக்காங்க. சொன்னதை சரி, ஓரளவு சொல்லி ஓரளவு சொல்லி அந்த போராட்ட தண்ணி ஓரளவு
போடலாம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது.
இல்ல, அது வெர்பலா சொல்றது ஆர்டர் தானே எழுதுறது.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ கமிஷனர்.
இந்த வீடியோ தான், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்காக சமூகத்துக்காக மட்டும் பேசக்கூடாது. ஒரு எம்பினா அத்துணை மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறைகளை கேட்டறியக்கூடிய ஒரு நபர், ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய நபர். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வம்படியா நாங்கள் மேலே போய் பிரியாணி சாப்பிடுவோம், நாங்கள் மாட்டிறைச்சியை கொண்டு போய் சாப்பிடுவோம், நாங்கள் ஆடை வெட்டுவோம், கோழியை வெட்டுவோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு நிலையில திருப்பரங்குன்றம் மலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த இந்துக்களும் இதற்கு எதிராக குரல் கொடுத்தே தீர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். எத்தனையோ பிரச்சனை, ஒருத்தரை லாரி ஏத்தி கொண்டாங்க கனிம வள கொள்ளையில. இதே ஜெகபர் அலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சமூக ஆர்வலரை லாரி ஏத்தி கொண்டாங்க. அதுக்கு இன்ன வரைக்கும் நவாஸ் கனி போன்றவர்கள் குரல் எழுப்பல. ஆனா இதுக்கு மட்டும் ஓடி வந்து எப்படியாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சண்டையை வந்து மூட்டி வைக்கணும், இந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து ஏதாவது அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓடி வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மனதை, இந்துக்களினுடைய மனதை நோகடிக்கக்கூடிய வகையில பல்வேறு விஷம வேலைகள்ல பண்ணிட்டு இருக்காங்க குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள். போயிட்டு ஜெகபர் அலி அவர்களுக்காக போராடாம எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி பேசாம ஓடி வந்து ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், அவர் ஓடி வந்து ஒரு சில அமைப்புகளுக்காக ஆதரவா அங்க போயிட்டு குரல் எழுப்பிட்டு இருக்காரு. ஏற்கனவே தெரியும், அந்த மலையில மேல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கோவில்கள் இருக்கு, முருகர் கோவில் இருக்கு, காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு இடத்துல வம்படியா நாங்க போயிட்டு நாங்க எல்லாத்தையும் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அது நியாயமான ஒரு நகர்வா நீங்க பாக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. இஸ்லாமிய சொந்தங்களே நீங்க யோசிச்சு பாத்துக்கங்க. இது வந்து சரியான ஒரு அணுகுமுறையா? ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் வேணும்னே உங்களினுடைய உணர்வை தூண்டிவிட்டு அதன் மூலமா கல்லா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்களே தவிர, சண்டையை மூட்டி விடணும்னு பாக்குறாங்களே தவிர வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதுல இத்தனை வருஷ காலமா எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்த திருப்பரங்குன்றம் மலையை வைத்து ஒரு சில அமைப்புகள் அரசியலை வந்து பண்ண தொடங்கியிருக்காங்க. கண்டிப்பா இந்துக்கள் வந்து விழித்துக் கொண்டு இது போன்ற அந்த அட்டூழியங்களுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். இது போன்ற நபர்களுக்கு நம்ம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். இல்லைன்னா இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை, நாளைக்கு இன்னும் எங்கெங்க நம்மளுடைய இந்துக்களுடைய கோவில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு இதே மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுவாங்க. கண்டிப்பா சட்ட ரீதியா இதற்கு போராட்டம் நடத்தி இந்துக்கள் அத்துணை நபர்களும் ஒருங்கிணைந்து குரல் எழுப்பி அதற்கான தீர்வை நம்ம பெற்றே தீர வேண்டும். இல்லைன்னா இன்னைக்கு நம்முடைய கோவிலை இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேறு விதமா வந்து மாற்ற துடிக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய கோவில்களே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை ஒரு சில அமைப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டியே தீர வேண்டும். இரண்டாவது விஷயம், seeman விசஸ் கருப்பு சட்டைவாதிகள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் சீமானுக்கும் இந்த பெரியார் இயக்கங்களுக்கும் என்ன மாதிரியான சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில பெரியார் என்னென்ன பேசினாரோ அப்பட்டமா ஆணித்தனமா ஒட்டுமொத்தமா seeman அவர்கள் வந்து அதை வெளிப்படுத்தி காட்டியிருந்தார். seeman அவர்களுக்கு நமக்கும் கருத்து முரண் நிறைய இருக்கலாம். பட் பெரியார் விஷயத்துல அவர் உண்மையை தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா ஆதாரப்பூர்வமா இல்லாம அவர் பேசல, பெரியார் என்ன பேசினாரோ அதை அப்படியே பேசியிருக்காரு. பட் அது எப்படி நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா ஓடி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா சுந்தரவல்லி அவர்கள் பயங்கரமா வந்து டஃப் கொடுக்குறாங்க.
34 இயக்கங்கள் வரல, எத்தனை இயக்கங்கள்
வருங்க வருங்க. எதனால வர்றாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
எதற்காண்டி இங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு?
போராட்டம் பண்ண.
என்ன போராட்டம் இன்னைக்கு?
இன்னும் வருஷம் பேசுங்க.
என்ன போராட்டம்? எதற்காண்டியான போராட்டம் இது?
தோ தோ.
சீமான எதிர்ப்பு.
seeman எதற்காண்டி எதிர்க்கிறீங்க? சீமான பணம் எதுவும் தாரேன்னு சொன்னாங்களா?
தெரியாத. தெரியல, இப்போ வீட்டுக்கு போனாதான் தெரியும்.
அக்கா என்னக்கா இருந்து இவ்வளவு நாளா ஒரு போராட்டத்துக்கு கூட ஓடி வந்து குரல் கொடுப்பல. இங்க மது குடிச்சு பல பல பேர் செத்து போயிருக்கான், அதுக்கு குரல் எழுப்பல. வேங்கை வயலுக்கு குரல் எழுப்பல. இங்க ஜெகபர் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா சமூக விரோத கூட்டத்தால வந்து கொல்லப்பட்டிருக்காரு. கனிம வள கொள்ளைக்கு எதிராக குரல் எழுப்பல. இங்க மட்டும் எப்படிக்கா ஓடி வந்து குரல் எழுப்புறீங்க? சூப்பர்க்கா சூப்பர்க்கா. இதை விட காமெடி என்ன அப்படின்னா, அங்க வந்தவங்க எதுக்காக வந்தனே தெரியாம பெரியார் ஒழிகன்னு வேற கோஷம் போட்டுட்டு இருக்கானுங்க.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை இழிவாக பேசிய, இழிவாக பேசிய தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம், தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம், தந்தை பெரியாரை கண்டிக்கின்றோம்.
இந்த வீடியோ தான். ஏப்பா சொல்லி கூட்டு போங்கப்பா, காசு கொடுத்தா மட்டும் போதாது, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லி கூட்டிட்டு போங்களேன். இன்னொரு பக்கம் திருமுருகன் காந்தி அவர்கள் வேற எகிரி துடிச்சிட்டு இருக்காரு. ஏய் seeman, நீ சரியான அப்பனுக்கு பிறந்திருந்தா நேருக்கு நேர் வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் அவர் வீடு எங்க இருக்கு, நீ எங்க நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்க? கால கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த விஷயத்துல seeman அவர்கள் ஸ்ட்ராங்கா அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த பெரியார் விஷயத்துல seeman அவர்களுக்கு நம்ம ஒரு பாராட்டை தெரிவித்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, யுனெஸ்கோ தொடங்கி பல்வேறு உருட்டுகள் வந்து இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காத உருட்டுகளா இருக்கு. இப்ப கூட பாருங்க, பெண் ஏன் அடிமையாளான்னு ஒரு புத்தகத்தை இவர் என்னவோ எழுதுன மாதிரியும் ஏதோ ஒரு ஆங்கில புத்தகத்தை கொண்டு வந்து அதை மொழிபெயர்த்து நான் தான் எழுதுனெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது போன்ற விஷயங்களுக்கு எதிராக போராடி உண்மையா பெரியார் யார் அப்படின்றத மக்கள் மத்தியில வெட்ட வெளிச்சமா காட்டணும் அப்படின்றதான் என்னை போன்றவர்களுடைய ஆணித்தரமான கருத்து. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.